ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே கிளம்பிட்டு இருக்கோன்னா மாதா கோயில் திருவிழாக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறோம். பாப்பாவுக்கு அவளோட திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு டயப்பர், ட்ரெஸ்ஸு, அப்புறமா ஃபுட் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருந்தேன். அவளோட திங்ஸ் அவள் ஐடென்டிஃபை பண்ணி புல் பண்ணிட்டு இருந்தா. அவளை கிளம்ப வைக்கிறது தான் ரிஸ்க்கான டாஸ்கே. அவளை கிளம்ப வச்சுட்டு நாங்களுமே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர்ஸ் தூரம் இருக்கும். பைக்கில் தான் போகிறது மாதிரி இருந்துச்சு. சிக்ஸ்த் டே திருவிழாக்கு தான் போகிறது மாதிரி இருந்துச்சு. கடைசி 3 நாளாக ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு சிக்ஸ்த் டே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கோயிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துலேயே பைக்கை நிப்பாட்டி விட்டுட்டாங்க. பைக்கை அங்கே பார்க் பண்ணிட்டு நடந்து போகிறது மாதிரி தான் இருந்துச்சு. மாதா கோயில் பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்கூலில் தான் ஹஸ்பண்ட் வந்து ஸ்கூலிங் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட மெமரியை ரீகலெக்ட் பண்ணி ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே கேட்டுட்டு வாக் பண்ணிட்டு இருந்தோம். டிஎம்பி பில்டிங், எல்ஐசி பில்டிங் எதையுமே விடலை. எல்லாத்துலேயுமே லைட் செட்டிங் சூப்பராக போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பைக்கை பார்க் பண்ண இடத்துலேருந்தே பேனர்ஸ் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு பேனர்ஸ் மட்டுமே இருந்துச்சு. அப்புறமா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய கடைங்க எல்லாமே நிறைய இருந்துச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைங்களும் ஸ்ட்ரீட் ஷாப்பில் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. எனக்கு கோல்டன் ஃபிஷ் மட்டும்தான் நேம் தெரியும். மற்ற இந்த ஃபிஷ்ஷோட நேம்லாம் எனக்கு நோ ஐடியா. நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா each one 10 rupees, each one 20 rupees, each one 100 ருபீஸ்னு இந்த லேபிள்லேயே நிறைய ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸ்லிங் பேக் பார்த்ததுமே பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். குவாலிட்டி எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலை. பட் டிசைன்ஸ் எல்லாமே ஓகே, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் அதனால் வாங்கலை. பேக்கை வச்சுட்டு நெக்ஸ்ட் கடைக்கு மூவ் பண்ணிட்டோம். இந்த பபிள் ஷூட்டர் கடைக்கு முன்னாடி மோர் தென் 10 மினிட்ஸே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். பாப்பா ஸ்மைல் பண்ணிட்டு இருந்தா அதை பார்த்து நாங்களும் ஹாப்பி ஆகிட்டோம். ஃபைனலாக மாதா கோயிலை ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணக்கூடிய டைம் வந்து 7 ஓ கிளாக். உள்ள ப்ரேயர்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. அதனால உள்ள மாதாவை பார்க்க முடியலை. சரி, என்ன கொஞ்ச நேரம் ஷாப்ஸ் எல்லாமே நல்லா சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக ஒரு 9 மணி போல் நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டோம். எனக்கு இந்த திருவிழாவை பார்க்கும்போது என்ன ஃபீல் ஆச்சுன்னா, எங்கள் ஊரில் இருக்க மண்டைக்காடு அம்மன் கோயிலும் இந்த மாதிரி 10 நாள் திருவிழா, இதே மாதிரி நிறைய லைட்டிங்ஸ் அப்புறமா ஷாப்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அந்த மெமரி தான் ரீகலெக்ட் ஆச்சுது. பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப் வந்து சீ ஃபுட் ஷாப் தான் நிறைய ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நண்டு, இறாலு, ஃபிஷ்ஷு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்படி பண்ணாலும் நம்ம வீட்டில் பண்ண மாதிரி க்ளீன் எல்லாமே பண்ணியிருக்க மாட்டாங்க. நாங்கள் எதுவுமே ஸ்நாக்ஸ் பெருசாக வாங்கி சாப்பிடலை. நாங்கள் வந்து ஒரு சுகர் கேன் ஜூஸும் அப்புறமா பருப்பு போலியுமே வாங்கிட்டு மாதா கோயில் ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்து எல்லா லைட்டிங்ஸ் அங்கங்கே டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதையுமே பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். சிக்ஸ்த் டேனால கூட்டம் கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. 10ஆம் திருவிழாக்கெல்லாம் பாப்பாவை கொண்டுட்டு வரவே முடியாது. அப்படியே 9 ஓ கிளாக் ஆகிடுச்சு. இனி மாதாவை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு சர்ச்சுக்குள்ளே போயிருந்தோம். எனக்கு தெரிஞ்சது மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு மாதா கோயிலை விட்டு கிளம்பிட்டோம். பாப்பா வந்து ஒரு டம்பிளிங் டாயை பிடிச்சி வச்சுட்டு விடவே இல்லை. அவள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரிப்பட்ட ஃப்ளவர் வாஷ் வந்து ரெண்டெண்ணம் வாங்கியிருந்தேன். ரெண்டெண்ணமே ஒன்று வந்து 95 ருபீஸ் வச்சு ரெண்டெண்ணம் வாங்கியிருந்தேன். பாப்பாக்கு இந்த டம்பிளிங் டாயை வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.